சபிண்டா உறவுமுறை. சபிண்டா உறவுமுறை அப்படிங்கிறது சக கூட்டல் பிண்டம் சகபிண்டம். இந்த சகபிண்டம் தான் சபிண்டா அப்படிங்கிறதாக டெவலப் ஆகுது. சக அப்படின்னா ஒரு தந்தைக்கு இறுதி கடனை யார் செலுத்துவாங்க, அதாவது ஆற்றில் யார் பிண்டம் கரைப்பாங்க அப்படின்னா அவங்க ரத்த வழி சொந்தம் மகன். ஸோ அதனால தான் ரத்த வழி சொந்தங்களை குறிப்பிடுறதான் இந்த சபிண்ட உறவு முறை அப்படிங்கிறோம். சபிண்டா உறவு முறையில் ஆணால் இருந்தால், அதாவது ஆணாக இருந்தால் 5 தலைமுறையும், பெண்ணாக இருந்தால் 3 தலைமுறையும் சபிண்டா உறவு முறையில் எடுத்துக்கலாம். தொடர்புடைய நபரிலிருந்து நம்ம என்ன பண்ணணும், மேல் நோக்கி செல்ல வேண்டும். இப்போ நான் இருக்கிறோம்னா நான், எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அப்பா, இப்படி மேல் நோக்கி செல்றதான் சபிண்டா உறவு முறை. இப்போ நம்ம யாரை குறிப்பிடுறோமோ, அதாவது யாரிலிருந்து கணக்கிடுறோமோ, நம்ம என்ன பண்ணணும், அவங்கள வந்து முதல் தலைமுறையாக கணக்கிடணும் அப்படிங்கிறதா இந்து திருமண சட்டம் 1955 பிரிவு 3 உட்பிரிவு 7 துணைப்பிரிவு 1 படி கூறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.